அது மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க, அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது. இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
35 வருடங்களுக்கு பின் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த யாழ்ப்பாணம் palaly வீதி நிபந்தனைகளுடன் முற்றாக பொதுமக்களின் பாவனைக்காக இன்று திறந்து விடப்பட்டது. இராணுவத்தால் மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் palaly கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதியில் கூடிய மக்கள் பொங்கல் பொங்கி தேங்காய் அடித்து பாதை திறப்பின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியினூடாக நடந்தும் மிதிவண்டியினூடாகவும் நடந்து பயணிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களின் ஊடான போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலை 6 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை குறித்த பாதையை பொதுமக்கள் பயன்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதியினால் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம், காணொளி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடைபயணம் மற்றும் பேருந்து தவிர்ந்த பார ஊர்திகள் குறித்த வீதியூடாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணத்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரம் செல்ல முடிவதுடன் சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளமை ஆகிய விதிமுறைகள் வழங்கப்பட்டுள்ள அதேவேளை இவ்விதிமுறைகளை மீறுதல் சட்டவிரோதம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
போட்டை வாய்ச்சிட்டு அதில் ஒரு சின்ன வேர்ட்ஸ் ஒன்று பிள்ளையா இருக்கு. அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துருங்க. தகுந்த விளக்கம் விளக்கம் கொடுத்து போட்டை வாய்ச்சி.
ஹலோ.
என்ன பிரச்சனை கொண்ட நான் கொடுக்குறேன். செருப்பா அந்த செருப்பை கொஞ்சம் இங்கே ஏன் ஒரு தேங்காய் வேணும் அதில் அடிக்கிறது.
அந்த உணர்வோட வந்து கோயில் வரை நிற்கிறேங்க. எதிர்காலத்தில் அவங்க
இல்லை இல்லை அங்கே பிறகு அமர்த்துங்க பிறகு இங்கே ஒரு தேங்காய் அடிக்கணும்.
எப்படி சந்தோஷம்?
நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம்.
அம்மாவை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும். அதான் நடந்தான் போக வேணும்.
அதான் வெள்ளிக்கிழமை விடுறான், வெள்ளிக்கிழமை விடுறதா பொங்குறது.
விடுகிறது நான் நடந்தான் போக வேணும். எனக்கு இதுதான்
இந்த பஸ்ஸில் கொண்டு வர்றோம். என்ன பஸ்ஸில்?
சரி வேற.
சரி. அனைவருக்கும் வணக்கம். எனது சொந்த இடம் palaly. என்னுடைய பேர் சார்ல்ஸ். என்னுடைய சொந்த இடம் palaly. பலாலின்றது என்னுடைய காணிக்கு பக்கத்தில் நிற்கிறேன். அதான் எங்களோட காணி. அது அந்த வீடு. இப்போ வீடு ஒன்றும் இல்லை, தென்னந்தோப்பாக்கிக்கணும். எல்லாம் தென்னை விளையாக இருக்குது. இதான் வீடு. வீடு பக்கத்தில் நிற்பது ரொம்ப மகிழ்ச்சி. எனவே இந்த kankesanthurai தொண்டமான் ரோடு வீதி ஏற்கனவே விட்டாலும் அதால் விட்டாலும் எங்கள் palaly வீதி இப்போ கடந்த 35 வருடங்களும் எமது வீதி விடப்பட்டுள்ளது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் எவ்வளோ எங்களோட கனவு நனவாக இருக்குது. கடந்த அரசாங்கங்கள் வேறு அவ்வப்போது அந்த பல இடங்களை சும்மா காணிகளை விட்டாலும் இந்த பிரதான வீதியை விட்டிருப்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. npp அரசாங்கம் வந்து ஒரு மாற்றம் என்று சொல்லி இப்போ போன கடந்த மாதங்கள் முதல் வசாவிளான் அச்சுவேலி வீதி விட்டாங்க. அதை விட இப்போ இந்த முக்கியமான வீதி நாங்கள் இந்த வீதியை திறக்கணும்னு சொல்லி எவ்வளோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் செய்து எவ்வளோ மனுக்கள் கையளித்து இப்போ தான் கடந்த 35 வருடங்கள் பின்னர் தான் இது ஒரு எங்களுடைய கனவு நனவாகியுள்ளது. மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். இனித்தான் மக்கள் நம்ம வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நிற்கிறார்கள். பொங்க போகிறோம். அந்த வகையில் எங்களை மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த வீதியை விட்டது மட்டும் இல்லாமல் எங்களோட காணிகளும் விடுவிக்கப்படணும். இப்போ உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இந்த இதெல்லாம் விட்டுக்க வேண்டும் நாங்கள் மக்கள் அப்படி தான் கதைக்கிறார்கள். எனவே அடுத்த மாகாண சபை தேர்தலுக்கு எங்களை காணிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என நாங்கள் அவளுடன் இருக்கின்றோம். நன்றி, நன்றி.
இன்று யாழ்ப்பாண palaly வீதியானது முழுமையாக மக்கள் பாவனைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. AB 18 ஆனது முழுமையான பாவனைக்கு விடப்பட்டிருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் வசாவிளான் மகாவித்தியாலயத்திலிருந்து வசாவிளான் சந்தி வரையான பாதை விடுவிக்கப்பட்டிருந்தது. இன்று வசாவிளான் சந்தியிலிருந்து palaly சந்தி வரையான டீ சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சந்தோஷமானது. ஏனென்றால் palaly வடக்கிலே மீள்குடியேறிய மக்களுடைய பிரதான போக்குவரத்து பாதையாக இருக்கின்ற palaly வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது.
இது 764 பஸ் ரூட்டாக இருக்கிறதும், அதே நேரத்தில் இந்த மக்களுடைய பிரதான போக்குவரத்துக்கு செல்வதற்கான பாதையாக இருக்கிற இந்த மீள்குடியேற்றத்தின் ஒரு அங்கம் போக்குவரத்து. ஆகவே இந்த போக்குவரத்து பாதை விடுவிக்கப்படாத சந்தோஷம். அதே நேரத்தில் இன்னும் விடுவிக்கப்படாமல் இருக்கிற 2900க்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். கடந்த மார்ச் 22ஆம் தேதி விடுவிக்கப்பட்ட, கடந்த 2024 மார்ச் 22ஆம் தேதி விடுவிக்கப்பட்ட 235 ஏக்கர் நிலங்கள் இன்னும் மக்களுடைய பாவனை கையளிக்கப்பட்டிருந்தாலும் அந்த உயர் பாதுகாப்பு வேலிகளை இன்னும் அகற்றப்படவில்லை. இராணுவத்தினுடைய உயர் பாதுகாப்பு வேலிகளை அகற்றுவதற்காக இராணுவம் இப்பொழுது பணம் கேட்டிருக்கின்றது. ஆனால் இந்த மக்களுடைய மீள்குடியேற்றத்துக்கு முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். இது ஒரு இராணுவ பாதுகாப்பு உயர் தலைமை அலுவலகத்து ஊடாக வருகின்ற பாதை என்றபடியால் நீண்ட கால மக்களுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பாதை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் சந்தோஷமானது. அதே நேரத்தில் ஏனைய palaly ரோட்டின் கிழக்கு பகுதி முழுமையாக விடுவிக்க முடியும். ஏன்னா அங்கே விமான நிலையத்தை சாட்டி எதுவும் சொல்ல தேவையில்லை, அந்த பகுதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் வெள்ளையராளி ரோட் வசாவிளான் சந்தியிலேருந்து கட்டுவஞ்சந்தி வரையான பாதை திறக்கப்பட வேண்டும். என்றால் இந்த மக்களுடைய தெல்லிப்பளை வைத்தியசாலையை செல்வதற்கான ஒரே ஒரு மார்க்கமாக இருக்கிற அந்த பாதை திறப்பதன் மூலம் மக்கள் மிகவும் பயனடையக்கூடியதாக இருக்கும். அந்த பாதையும் விடுவிக்கப்பட வேண்டும். இது ஒரு தேர்தல் கால நடவடிக்கையாக இல்லாமல் மக்களுடைய மீள்குடியேற்றத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த பஸ் போக்குவரத்தும் தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் இந்த மக்கள் இங்கிருந்து வைத்தியசாலைகள், பாடசாலைகளுக்கு செல்வதற்கும் தங்களுடைய ஏனைய அரச நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு, நிர்வாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் போக்குவரத்து தேவையாக இருக்கிறது. ஆகவே இது விடுவிக்கப்பட வேண்டும். ஆகவே இந்த மக்களுடைய மீள்குடியேற்ற பிரதான அங்கமாக இருந்த போக்குவரத்து பாதையை திறந்தது மிகவும் சந்தோஷமாக.
இன்றைய தினம் எமது மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அதே நேரம் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அமைய மக்களின் போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக எமது அரசாங்கத்தால், எமது அரச கட்டமைப்புகளால் இன்றைய தினம் இராணுவத்தினராலும் இந்த பாதை திறக்கப்பட்டுள்ளது.
கூட கூட தோட்டம்
இது உண்மையாகவே எமது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நினைக்கின்றோம். பல முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் இந்த வீதி திறக்கப்பட்டது என்பது மக்களின் பயணத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நேரம் மிச்சத்தை, அவர்களின் வேலைகளை இலகுபடுத்தி இருக்கிறது என்பது இதில் திடமான நம்பிக்கை. எதிர்காலத்தில் இந்த முன்னேற்றம் மேலும் மேலும் அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய குறையாது. மக்களின் மனங்களையும் இராணுவத்தினரின் மனங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு இந்த பாதையானது திறக்கப்பட்டது. எதிர்வரும் காலத்தில் அவர்களுக்கும் இருக்கும் சந்தேக உணர்வுகளும் படிப்படியாக நீங்கி இந்த வீதியானது பூரணமாக மக்களின் கைக்கு வந்து சேரும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
பேர்னாட் தேவரஞ்சிதம், palaly palaly வைத்தி தான். அதுதான் எங்களோட வீடு. இங்கே அந்த 3 கட்டிடம் இருக்கிறது எங்களோட வீடு. இது மார்க்கெட், பள்ளிய மார்க்கெட்டு. இப்போ இதை புதுப்பிச்சிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இதால் எல்லாம் நெடுகளும் ஒரே இதாக போய் வந்த பாதை, டெய்லியாக போய் வந்த பாதை. சின்ன வயதில் ஓடி திரிஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது, பெரிய மாடி ஆப்சியாக. இப்போ ஒன்றுமே இல்லை, அது இல்லை. ஆனால் இன்றைக்கு திறந்ததுன்று நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே ஒருக்கா நான் போக வேணுமென்ட்டு இப்போ போய் வந்தேன். நான் வந்தேன். இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி. எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்குமென்றது அதாக இருக்குது. நாங்கள் எல்லாம் அதை எந்தி பார்க்க இல்லை. ஆனால் palaly என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம்னு தான் நான் சொல்லுவேன். இப்போதைய நிலைக்கு மோட்சம்னு தான் சொல்லலாம். அப்படி கொத்து அழகான இடம், அழகான தேசம், எல்லா வளமும் நிறைஞ்ச நாடு, வளம் நிறைஞ்ச இடம் palaly என்றது. விவசாயம் இருக்குது, மீன்பிடி இருக்குது, இல்லை எல்லா வளமும் நிறைஞ்ச இது. அவ்வளோ மக்கள், எல்லா இனம், ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவ்வளவு நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார்கள். அவ்வளோ மகிழ்ச்சியானது. எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரமும் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல் குடிக்க போனாலும் கல் குடிக்க போகலாம். அப்படி ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம். ஆனால் இப்போ போய்தான் வாரியால் வந்தேன். ஆனால் இடம் பார்த்தா அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது. அந்த மரம் மட்டும் நிற்குது, மற்றது ஒன்றும் எங்களுக்கு தெரியலை. நம்ம காணிங்க பக்கத்துலேயும் காணி இருக்குது, பக்கத்துலாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய சங்கக்கடை, பெரிய மீன் கடை, எல்லாம் ஆஸ்பத்திரி எல்லாம், இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது. பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இதெல்லாம் வீடு, பெரிய பெருமாண்டமான வீடுகள். சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்போ palaly என்றதா. அப்புறம் இப்போ palaly என்ன, இது என்னங்கடா palaly என்று நீங்கள் கேட்பீர்கள். அந்த நேரம் இந்த யாழ்ப்பாணத்தை விட palaly சும்மா பஸ், என்ன பஸ், எது போல் பஸ் இதால் போயிருக்கு. 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது, அந்த பிரமாண்டமான இது. ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இனி நாங்கள் எல்லாம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டார் சைக்கிள் எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு போகலாம், சரியா? ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கும் எங்களோட இடம் விடப்பட்டது. இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது, விடப்பட்டது. ஆனால் இது நல்லதாக நடக்க வேணும். நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணுமென்றதான் எல்லாரும் ஒருமிக்க இருக்கும். அந்த நேரம் ஒரு நேரத்தில் 3 ஆமிக்காரர் இதால் வருவார்கள் கள்ளக்கடத்தில். என்னை அப்போ மடியில் தூக்கி வச்சு நிற்கிறார். அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவில் போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது ஆனால் ஆண்டவன்கிட்ட தான் அதான் முக்கியமாக. அதுதான் அவனுடைய சித்தம். அவன் வந்து எதுக்கு நடப்பதில்லை, நடக்குதில்லை, நல்லதுக்கு தான் நடக்குது, பிள்ளைன்றது இல்லை. ஆனால் நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும். ஆனால் நல்ல குணம் படைச்சவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, சரியா? அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் என்று மரியாதையாக கூப்பிடுவார்கள், அணைச்சி கூப்பிடுவார்கள். ஆனால் இப்போ தான் அதெல்லாம் வரும் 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 இல்லை, காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி எண்ணம் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடவும், அதுதானே முக்கியம். எங்களோட இடங்கள் விடப்பட வேணும். அது ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோசனம்? அங்கே எங்களோட இடம் இந்த பிரதேசம் எவ்வளோ இடம்னு தெரியுமா? என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளோ குடிமனை இருக்குது தெரியுமா? எவ்வளவு ஏன் இதில் இந்த பிரதேசத்தில் மட்டும் ஒரு 100 150 வீடு இருந்திருக்கு இந்த வீட்டில். இது சந்தி இல்லை.
ஓ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஆனால் எங்கட இடம் விடுபடவா?
கொஞ்சம் விதிமுறையும் போட்டிருக்கேன்.
ஆ என்ன போட்டிருக்காங்க?
விதிமுறையெல்லாம் போட்டு 5 மணிக்கு பிறகு போயிடாது, சைக்கிளில் போயிடாது.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் காலப்போக்கில் விடுவேன், நான் விட மாட்டேன்னு சரியில்லை. முந்தி இந்த பாதையெல்லாம் நான் அங்கே கடை வச்சிருக்கேன். அதில் 9 மணிக்கு பிறகு இதால் போகல. ஒரு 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 செகண்ட் தான் பூட்டி போடுவார். ஆனால் இன்றைக்கு போய் வரக்கூடிய பாதையாக இருக்குது தான். அதுவும் காலப்போக்கில் தங்களோட பாதுகாப்புக்காக அப்படி செய்யலாம், அது இல்லைன்னு இல்லை. நாளும் பொழுதும் போகும், காலம் கொஞ்சம் போக போக எல்லாம் சரியாக வரும் என்பதே அது.